ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லா உத்து பாருங்கள், நல்லா தெரியுதான்னு. இதெல்லாம் எதனால் இந்த மாதிரி வருதுன்னா, நம்ம செய்கிற தவறு தான் இது. ஏன்னா நம்ம செய்கிற ஒரு தவறு அது நமக்கே திருப்பி வரும்னு சொல்கிறாங்க. இதுவும் அதே தான். ஏன்னா நம்ம அந்த இயற்கைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதை நம்ம தான் அனுபவிக்கணும். அது பாருங்கள், எவ்வளோ ஒரே ரூம் தான், நாங்கள் ரெண்டு ரூம் போட்டிருக்கோம். இந்த ரூமில் தான் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு பார்த்தீங்களா, தெரியுதா? இப்போ நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் கண்டிப்பாக செக் பண்ணணும். நம்ம இருக்கிற ஏரியாவிலையும் செக் பண்ணிக்கணும், இங்கே பொல்யூஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுவேன். இப்போ டிவி அந்த மாதிரி பொருளுங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். 2 நாளைக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுறோம். ஆனால் அப்பயும் க்ளீன் பண்ணிவிட்டு உடனே ஃபேன் போட்டோம்னா மறுபடியும் அந்த டஸ்ட்டு அது மேலே வந்து லைட்டாக படிஞ்சிருக்கும். அது எங்கேருந்து வருதுன்னே தெரில எனக்கு. நான் இதுக்கு முன்னாடி நான் நினச்சேன், ஒரு வேளை நம்ம டோர் வந்து இன்னும் நாங்கள் போடாமல் இருக்கோம், ஒரு வேளை அதுலேருந்து தான். அது பாருங்கள், ஸ்க்ரீன் துணி போட்டிருக்கேன், ஒரு வேளை துணி தான் கட்டியிருக்கேன், அதில் தான் நிறைய டஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வருதோ அப்படின்னு. பார்த்திங்கன்னா அங்கே எதுவும் அவ்வளோ காற்று அதிகமாக வெளியில் அடிக்கலை. ஆனாலும் இந்த டஸ்ட்டு இவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. இது வந்து நமக்கு அந்த சூரிய வெளிச்சம் வருது இல்லைங்களா, அதில் பார்த்தா தான் அது தெரியுது. நான் சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன் அந்த சூரிய வெளிச்சத்தை. பார்த்தா இவ்வளோ டஸ்ட்டு. அப்புறம் பார்த்தா ரூம் ஃபுல்லாக அப்படியே பறக்குது. ஓ, இதனால தான் நம்ம வீட்டுக்குள்ளே இவ்வளோ டஸ்ட்டு. சீட்டு வீடு சீட்டு தான் போட்டிருக்கோம் மேலே, சிமெண்ட்டு சீட்டு. இவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி தெரியும் இல்லைங்களா, ப்ராப்ளம் இருக்குது, வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. நிறையா பொல்யூஷனால் தான் எனக்கு வந்து ப்ராப்ளமே, உடம்பு சரியில்லாமல் ஆனது. இதில் இந்த ரூமில் இருக்கிற இங்கே வந்ததுலேருந்தே உடம்பு சரியில்லாமல் தான் அடிக்கடி அடிக்கடி அப்படி தான் இருக்கேன். அது இதனால தான். நான் சென்னையில் தான் இருந்தேன். ஆனால் ரோடு பக்கத்தில் தான் இருந்தேன். அங்கே வீடு இருந்துச்சு, எல்லாமே டோர்லாம் க்ளோஸில் இருந்தது. இவ்வளோ டஸ்ட்டு அங்கே நான் படிஞ்சதே பார்க்கல. ஆனால் அங்கே வாரத்துக்கு ஒரு டைம் தான் க்ளீன் பண்ணுவோம். இவ்வளோ டஸ்ட்டில் இருந்ததே இல்லை. இங்கே வந்து நாங்கள் ரோடுக்கு, மெயின் ரோடுக்கு போகணுன்னா ஒரு 5 நிமிஷம் மெதுவாக நடந்து போனால் ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாம். ஆனால் அப்படி இருந்துமே இங்கே இவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னா என்னென்னா, ரோடு போட்டாங்க புதுசாக, 4 ரோடு போட்டாங்க. என்னென்னா மரம் ஃபுல்லாக வெட்டிட்டாங்க. ரோடு மேலே இருந்த மரங்கள்லாம் வெட்டிட்டாங்க. அப்போ டஸ்ட்டெல்லாம் என்ன ஆகுதுன்னா அப்படியே வரதான் செய்யும். நம்ம என்ன தப்பு பண்ணுறோமோ அதனால தான் இதை நம்மளே அனுபவிக்கிறதா இருக்குது. பார்த்தீங்களா, இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, சின்னதாக ஒரு பக்கத்து தெருவுக்கு போகணுன்னா கூட பைக் இல்லாமல் யாரும் போகிறதில்ல.
முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பொல்யூஷனை உருவாக்குறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். தயவுசெய்து பொல்யூஷன் ஆகாமல் பார்த்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இந்த பொல்யூஷனை செக் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஆப் இருக்குது. AQIன்னு சொல்லிட்டு மீட்டர் செக் பண்ணுவாங்க இல்லையா, ஏர் குவாலிட்டி மீட்டர்னு சொல்லியிருக்கோம். அது நம்ம ஏரியாவில் நம்ம வீட்டில் கூட செக் பண்ணிக்கலாம். நீங்களும் செக் பண்ணுங்கள்.